கூட்டம் கம்மியா இருந்துச்சுன்னா என்ன சொல்லுவாங்க? மாற்றத்துக்காக யாருமே வரலீங்க. இருக்கிறது சரி இதான் தொடர போறது இவங்க தான் ஜெயிக்க போறாங்களே அப்படின்னு. இல்ல நாங்க வந்து ஓட்டு இது கம்மியா விழுந்தா கூட எங்களுக்கு வர வேண்டிய ஓட்டு அட்லீஸ்ட் ஒரு 4, 5 இடத்துல நன்னாவே தான் விழுந்திருக்கு. அதிமுக கூட பார்த்தீங்கன்னா கடந்த 1 1/2 ஆண்டு காலம் எடுத்துக்கோங்க, 2 ஆண்டு காலத்துல. இப்ப கடந்த ஒரு 6 மாதத்துல தான் நீங்க ரொம்ப ஆக்டிவிட்டி பார்த்திருப்பீங்க. இல்லன்னா பெரிய எதிர்க்கட்சி இது இல்ல. விஜய்க்கு 1 கிடைக்கலாம், 2 கிடைக்கலாம். சில பேர் சொல்றாங்க இது பெர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிடும் அப்படின்னு ஒரு இன்டர்பிரேஷன் இருக்குது. ஆனா பெரிய கேள்வி என்ன இருக்கும்னா, மாநில அரசு மேல அவ்வளவு திருப்தி இல்ல. இதுவும் பல கருத்து கணிப்புல வந்தது. அதனால ஃபைனலா இது எப்படி போயிருக்கு?
Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மோட இணைஞ்சிருக்கிறவங்க யார் அப்படின்னு பார்த்தோம்னா மூத்த பத்திரிகையாளர் திரு sekar iyer அவர்கள். அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். வணக்கம் சார்.
வணக்கம் யுவஸ்ரீ, வணக்கம்.
சார், இப்போ ஃபர்ஸ்ட் ஃபேஸ் ஆஃப் எலெக்ஷன் முடிஞ்சு செகண்ட் ஃபேஸ் ஸ்டார்ட் ஆயிருக்கு. பயங்கரமான பிரச்சாரம் எல்லாம் அந்தந்த மாநிலங்கள்ல நடந்துட்டு இருக்கு. இப்போ ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ல நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பாஜகவுடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு சார்? அதுவும் இல்லாம சதவீதங்கள் வந்து மாறி மாறி சொல்றாங்க. இவ்வளவு சதவீத வாக்குப்பதிவு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மாறி மாறி சொல்றாங்க. அதுல ஃபைனலைஸ் பண்ணி இன்னைக்குதான் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா 69.72% வாக்குப்பதிவு வந்து பதிவாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்காங்க. இப்போ இந்த வாக்குப்பதிவு வந்து எதனால இந்த மாதிரி மாற்றத்துக்கு உள்ளாகுது? கடந்த ஆண்டு தேர்தலை விட இந்த ஆண்டு தேர்தல் வாக்குப்பதிவு அதிகமா இருக்குதா இல்ல கம்மியா இருக்கா சார்?
இல்லைங்க, இந்த தடவை இது நீங்க சொல்வது தமிழ்நாடோட ஃபிகர் சொல்றீங்கல்ல?
ஆமா சார், ஆமா.
இதுல 2 விதமாகவும் சொல்றாங்க. ஒண்ணு, பிஜேபியோட வாக்காளர்கள் வரவில்லை, அதிமுகவோட வாக்காளர்களும் அவ்வளவு வரவில்லை, ஆதரவாளர்கள். எல்லாமே திமுக அதோட கூட்டணி கட்சிகள் தான் வாக்கு போட்டாங்க அப்படின்னு ஒரு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் இது என்னன்னா, இவங்களை எதிர்கட்சிகளாக இருக்கிற கமிட்டட் ஓட்டர்ஸ் வந்து கட்டாயமா வந்து ஓட்டு போட்டாங்க. இது தமிழ்நாடு பொறுத்த மட்டும் இல்லை யுவஸ்ரீ, இது அகில இந்தியாவிலும் இப்படிதான் சொல்லுவாங்க. கூட்டம் அதிகமா இருந்ததுன்னா ஒரு ஆட்சி மாற்றத்துக்கு அடையாளம்னு சொல்லுவாங்க எதிர்கட்சிக்காரர்கள். கூட்டம் கம்மியா இருந்துச்சுன்னா என்ன சொல்லுவாங்க? மாற்றத்துக்காக யாருமே வரலீங்க, இருக்கிறது சரி இதான் தொடர போறது இவங்க தான் ஜெயிக்க போறாங்களே அப்படின்னு. இதை தவிர்த்து இன்னொரு காரணமும் இருக்கிறது. என்ன கேட்டீங்கன்னா, நான் நகர்ப்புறத்தை பத்தி பேசல. இப்ப பொதுவா பாத்தீங்கன்னா கொளுத்துது வெயில். இந்த வெயில்ல பாருங்க பல பேர் வர்றது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்குது. இதை தவிர்த்து இப்ப நகரங்கள்லாம் பாருங்க, இப்ப சென்னையில பாருங்க, எப்போதுமே என்ன சொல்லுவது, ஒரு ஓட்டர் ஆப்பத்திம்பாங்க, ஒரு இன்டிஃபரன்ஸ். அதாவது எந்த 3 தொகுதியிலும் பார்த்தீங்கன்னா மத்திய சென்னையில ரொம்ப மோசமா இருக்குது. யாருமே ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாத மாதிரி ஒரு காமிக்குது. அப்புறம் இன்னொரு கேள்வி வருது பாருங்க, தமிழ்நாட்டில் இருக்கிற ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் அவங்க எவ்வளவு பேர் தன்னை பதிவு செஞ்சிட்டார்கள், பதிவு செய்த பிறகு எவ்வளவு பேர் வாக்களிக்க வந்தார்கள், இந்த கேள்வியெல்லாம் வருது.
பட் இதுல அசஸ்மெண்ட் என்ன கேட்டீங்கன்னா, இப்போ டிஎம்கே தரப்புலேருந்து ஆல்ரெடி என்ன கூறப்பட்டிருக்கு பார்த்தீங்கன்னா, இல்ல இந்த எல்லா தொகுதிகளுமே நாங்க தான் அமோக வெற்றி பெற போறோம், பிஜேபிக்கெல்லாம் ஒன்றும் கிடைக்கவில்லைன்னு சொல்றாங்க. ஆனா எனக்கு டெல்லியில பிஜேபி தலைமை அவங்க செயலகத்திலேருந்து கேள்விப்படுறது என்னன்னா, ஹெட் குவார்டர்ஸ்லேருந்து, இல்ல நாங்க வந்து ஓட்டு இதை கம்மியா விழுந்தா கூட எங்களுக்கு வர வேண்டிய ஓட்டு அட்லீஸ்ட் ஒரு 4-5 இடத்துல நன்னாவே தான் விழுந்திருக்கு. இதுல எங்களுக்கு இன்னும் கான்பிடன்ஸ் இருக்கு, ஒரு 2-3 சீட்டு கட்டாயம் நாங்க ஜெயிப்போம் அப்படிதான் இண்டிகேட் பண்றாங்க. இதுதான் பிரதமருக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா அவர் தமிழ்நாடு வந்ததுனால அட்லீஸ்ட் ஒரு 2 or 3 seeds எங்களுக்கு டெஃபினட்டா நமக்கு நல்ல பாசிட்டிவ் இருக்கும், அவுட்கம் இருக்கும்னு அவங்க சொல்றாங்க.
தமிழ்நாட்டுல வந்து பாஜக கண்டிப்பா வெற்றி பெறும் அப்படின்னு ஒரு சில பேர் சொன்னாலும், நிறைய பேர் முக்கியமான தலைவர்கள், அந்த இண்டி கூட்டணி இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள், திமுக காரங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, காங்கிரஸ்க்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங் இது இருக்கு, மக்கள் அளவுல ரொம்ப ஸ்ட்ராங்கான சப்போர்ட் இருக்கு, அதனால கண்டிப்பா காங்கிரஸ் திமுக தான் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் பேசுறாங்க. இதுல எதை சார் நம்புறது?
இல்லைங்க, முதல்லயே பாருங்க, தமிழ்நாடு பொறுத்த மட்டும் எல்லா கட்சிகளையும் நீங்க கம்பேர் பண்ணி பார்க்கும் பொழுது டிஎம்கேக்கு ஆல்ரெடி ஒரு ஆட்சியில இருக்காங்க. ரெண்டாவது கட்சியும் ஒரு பெரிய கட்சி, பெரிய கூட்டணி. அதுக்கு பிறகு அவங்கள்ட்ட வசதி, வாகனம், எல்லா விதமான சாதனங்களும் இருக்கு அவங்களுக்கு. அதனால பாருங்க, ஆல்ரெடி ஒரு அட்வான்டேஜ் பிஜேபி இருந்துருச்சு. இதுல எதிர்கட்சிகள்ல பார்க்கும் பொழுது இந்த தடவை எதிர்கட்சிகள் தொடர்ந்து எதிர்கட்சிகள் போல செயல்பட்ட கட்சி எது கேட்டீங்கன்னா பாஜக தான். அதிமுக கூட பார்த்தீங்கன்னா கடந்த 1.5 ஆண்டு காலம் எடுத்துக்கோங்க, 2 ஆண்டு காலத்துல, இப்ப கடந்த ஒரு 6 மாதத்துல தான் நீங்க ரொம்ப ஆக்டிவிட்டி பார்த்திருப்பீங்க. இல்லைன்னா பெரிய எதிர்கட்சி இது இல்லை. இப்ப என்ன பிரச்சனை என்னன்னா, சரி இப்ப முதல் இடம் பாருங்க டிஎம்கே. இப்ப டிஎம்கேக்கு பிரச்சனை எங்க வருதுன்னா, 21ல மாநில ஆட்சியை பிடித்த பிறகு இப்ப அவங்களுக்கு மூடு எப்படி இருக்குது, ஆன்டி இன்கம்பன்சி ஏதாவது இருக்குதா, குறிப்பிட்ட சில எம்பிஸ் எத்தனை பேருக்கு ரிப்பீட் ஆயிருக்காங்க பாருங்க, சிட்டிங் எம்பிஸ் கிடைச்சவங்க அவங்களுக்கு எப்படி மூடு எப்படி இருக்குது மக்கள் மத்தியில. ஸோ இதெல்லாம் பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா வெளியில சொல்லுவாங்க எல்லாமே நாங்கள் ஜெயிக்க போறோம், ஒண்ணுமே கிடையாது. பட் அதிமுக அப்போ எதிர்கட்சிகள்ல பார்க்கணும், அதிமுக ஓட செல்வாக்கு எப்படி இருந்துச்சு, அதிமுகவோட தயாரிப்பு எப்படி இருந்தது, அவங்க கழக அதிமுக தரப்புலேருந்து கழக ஊழியர்கள்லாம் எப்படி வேலை பண்ணாங்க, கேடர் எப்படி வேலை பண்ணாங்க, இதெல்லாம் வருதுங்க. அதனால பாருங்க, இது ஒன்றும் ஒரு கிளியர் கட்டா சொல்ல முடியாது. சரி, அந்த ஆனா நான் கேட்குற கேள்வி ஒன்னே தாங்க. போன தடவை 2019ல உங்களுக்கு 40 சீட்ல உங்களுக்கு 39 கிடைச்சிச்சு. நான் புதுச்சேரி சேர்த்து சொல்றேன். அதே 39 திருப்பி கிடைக்குமா திமுகவுக்கு, திமுக கூட்டணிக்கு? அதுதான் கேள்வி. பிஜேக்கு 1 கிடைக்கலாம், 2 கிடைக்கலாம். சில பேர் சொல்றாங்க இது பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிடும் அப்படின்னு ஒரு இன்டர்பிரேஷன் இருக்குது. ஆனா பெரிய கேள்வி என்ன இருக்குன்னா, திமுகவுக்கு போன 2019 இதை ரிப்பீட் பண்ண முடியுமா? ஏன்னா பல பிரச்சனைகளை சந்திச்சிருக்காங்க, ஊழல் பல விஷயங்கள்லாம் இருக்கு தமிழ்நாட்டுல கடந்த 21ல இருந்து 24 வரை. ஸோ அந்த இல்ல மாற்றம் இல்லைங்க, அதிருப்தி இருந்திருக்கு பாருங்க, எல்லாரும் ஒத்துண்டாங்க.
மக்களுக்கும் ஒரு மாற்றம் வேணும்னு நினைப்பாங்கல்ல சார்.
உங்களுக்கு பல இது கூட இருந்து பாருங்க, கருத்து கணிப்புல எல்லாம் கூட என்ன சொன்னாங்க, இல்ல பிஜேபி இது திமுகவுக்கு அட்வான்டேஜ் இருக்குது, ஆனா பல இடத்துல மக்கள் அதிருப்தியா இருக்காங்க, அதாவது மாநில அரசு மேல அவ்வளவு திருப்தி இல்லை, இதுவும் பல கருத்து கணிப்புல வந்தது. அதனால ஃபைனலா இது எப்படி போயிருக்கு? அதை தவிர்த்து இன்னொரு கேள்வி வருது என்னன்னா, அதிமுக பாருங்க, இந்த தேர்தல் அதிமுகவுக்கு ஒரு பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்ட். எடப்பாடி தனியா தன் கையில கட்சி எடுத்துட்ட பிறகு, பிஜேபி உறவை முறித்த பிறகு, இப்ப எப்படி வந்து அந்த இடத்துல தமிழ்நாட்டுல எந்த மாதிரி ஒரு இது நடந்திருக்கு? ஏன்னா பாருங்க, இப்ப தென்னிந்தியாவிலெல்லாம் எந்த மாதிரி ஓட்டு விழுந்திருக்கு, சாரி, தென் தமிழகத்துல மாவட்டங்கள் எல்லாம் என்ன, ஏன்னா பிஜேபி விட்ட ஒரு பெரிய காரணம் என்னன்னா நமக்கு சிறுபான்மையர் ஓட்டு வருது இல்லை, அதனால்தான் விட்டுட்டு நம்ம போனோம்னு, அதனால்தான் அவங்க விட்டுட்டு போனாங்க. எடப்பாடி எடுத்த பெரிய முடிவுல காரணம் இது ஒண்ணுதான்.
பாஜகவை எதிர்த்தாதான் தமிழ்நாட்டு மக்கள் வந்து நம்ம கிட்ட வருவாங்க அப்படின்ற ஒரு நிலைப்பாடா அவங்க எடுத்திருக்காங்கன்னு சொல்றீங்களா சார்?
ஸோ அப்படி எடுத்திருந்த போது அடுத்த கேள்வி வருதுங்க, இதெல்லாம் பண்ணி அதிமுகவுக்கு ஒரு பெரிய சக்சஸ் இல்லை வச்சுக்கோங்க. பிஜேபி நான் திருப்பி திருப்பி சொல்றது, இந்த தேர்தலை தாக்கு பிடிச்சிரும் வச்சுக்கோங்க, ஒரு சீட்டு கூட வரல வச்சுக்கோங்க, இல்லை ஒரு சீட்டு தான் வருது வச்சுக்கோங்க, இந்த தேர்தலை பாஜக தாக்கு பிடிக்கும். ஆனா அதிமுகவுக்கு என்ன ஆகும் பாருங்க, அவங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு 10 சீட்டாவது கையில் எல்லாம் வச்சுக்கோங்க, அப்போ எதிர்கட்சிங்கிற ஒரு ரோல் அந்த ஸ்பேஸ் என்ன ஆகுது பாருங்க. அதுதான் இந்த தமிழ்நாட்டில் இந்த பாராளுமன்ற தேர்தல் ஒரு பெரிய ஒரு முடிவா இருக்கும். என்ன, what is the future?
எப்படி வேணா களம் மாறலாம் அப்படின்னு சொல்றீங்களா சார்?
இல்ல, அதாவது நான் சொல்வது என்னன்னா, டிஎம்கே ஜெயிச்சானோம், சரி, அவங்க ஆட்சியில இருக்காங்க, கட்சி பெருசா இருக்குது, கூட்டணி இருக்குது, அவங்க ஜெயிச்சானோம். ஆனா அவங்க அதை பழைய ஃபிகர் வருமா அவங்களுக்கு? அந்த கான்பிடன்ஸ் இருக்குதா? 39 40லயும் அவங்க இது எல்லாமே எடுத்துருவாங்களா 40க்கு? ஆனா சொல்லிட்டே இருந்தாங்க தேர்தல் பிரச்சாரம் போது ஸ்டாலின்ல இருந்து ஆரம்பிச்சு பாத்தீங்கன்னா பல தலைவர்களோட இதுவே கோஷமே இதுதான், 40க்கு 40 சொன்னாங்க. அந்த 40 40 வரப்போறதா? கேள்வி ஒன்று. ரெண்டாவது கேள்வி, அதிமுகவுக்கு எதிர்கட்சி ஸ்பேஸ அவங்க அது தன் எதிர்கட்சி ஸ்பேஸ் அவங்களால ஆக்கியபை பண்ணி ஒரு 10 சீட்டா ஜெயிக்கிற மாதிரி முடியுமா? மூணாவது வர்றது பிஜேபி. மூணாவது பிஜேபி இப்போ இன்னைக்கு தேதியில எல்லாரும் சொல்றாங்க அது மூணாவது இடங்கிறாங்க. இப்ப பிஜேபி மூணாவதுல இருந்து ரெண்டாவது போகுதா, இல்ல மூணாவதுல இருக்க போகுதா? வெறும் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகும், சீட் இருக்காதா? இந்த கேள்வி வருது. ஆனா எதுவா இருந்தாலும் சரி, 2026 மாநில தேர்தலுக்கு இதெல்லாம் ரொம்ப இம்பாக்ட் பண்ண போகுது, பாதிக்க போகுது.
கண்டிப்பா சார். அதே மாதிரி மு.க. ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, எல்லாவற்றிற்குமே வந்து காவி சாயம் பூசுறாரு பிரதமர் மோடி அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டு தன் ட்விட்டர்ல போட்டிருக்கிறாரு.
இது வந்து ஒரு சதி திட்டம் அப்படின்னு சொல்றாரு. எல்லாத்துலயுமே வந்து இந்த காவி சாயம் போடுறாரு, இந்த தூர்தர்ஷன்ன்ற அந்த டெம்ப்ளேட்லயும் வந்து காவி நிறத்தை பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிதான் இது நடக்குது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா அந்த சேனல் சம்பந்த இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்ல அது காவி கலர்ல வச்சா இன்னும் கொஞ்சம் பளிச்சுன்னு தெரியும்னு சொல்லிட்டு நாங்க வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. இதுல எது சார் உண்மையா பார்க்கலாம்?
இல்லை பாருங்க, எப்போதுமே இப்போ தூர்தர்ஷன் முன்னெல்லாம் கவர்மெண்ட் சேனல்பாங்க, ஒன்றும் பெரிய மாற்றமே இருக்காது, ஒன்றும் ப்ரோக்ராமும் ஒன்றும் மாறாது, அப்படியே தான் இருக்கும், ஒரு டல்லாக தான் இருக்கும், ப்ரைவேட் சேனல் தான். இதில் பாருங்க, கடந்த 2014லேருந்து பாருங்க, பிரசார் பாரதி இது தூர்தர்ஷனை இது பண்ணுறவங்க அவங்க பல சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க தூர்தர்ஷனுக்கு. அதில் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனை மாற்றுவது, அதுக்கப்புறம் புது புது சப்ஜெக்ட்ஸை கவர் பண்ணுவது, விதவிதமாக செய்வது, இதெல்லாம் பலமாக பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் நல்ல டெக்னாலஜி இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு தேதியில் பார்த்தீங்கன்னா தூர்தர்ஷனுக்கு கேமராஸ், புது புது கேமரா அதுக்காக வாங்கி செட்டப்லாம் பண்ணியிருக்காங்க. பல மாற்றங்கள் வருது, தொடர்ந்து இது எக்ஸ்பெரிமெண்ட் ஆகிட்டே இருக்குது. யுஎஸ்ரீ உங்களுக்கு தெரியும் வந்து இப்போ ஜென்ரலாக டிவி ஸ்டூடியோ கலரில் என்ன சொல்லுவாங்க, சிவப்பும் நீலமும் அதிகமாக இருக்கணும்பாங்க. இதான் ஜென்ரல் ஒரு தியரி. அதாவது ஸ்டூடியோவில் அந்த ஸ்க்ரீன் கலர் வந்து சிவப்பு அதிகமாக இருக்கணும், நீலம் அதிகமாக இருக்கணும். நடுவில் கொஞ்ச நாள் முன்னாடி பார்த்தீங்கன்னா இவங்க தூர்தர்ஷன் டிடி கிசான்னு ஒரு ஷோ ஆரம்பித்தாங்க. அதில் எல்லாமே பச்சையாக இருந்தது. ஏன்னா விவசாயிகளுக்காக ஒரு இது, ஸ்க்ரீன் பேக்ரவுண்டு பச்சையாக இருக்கும், கீழே ஸ்க்ரோல் வரதெல்லாம் பச்சையாக இருக்கும். அது ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பார்த்தாங்க. அந்த மாதிரி இதை இப்போ அடுத்த எக்ஸ்பெரிமெண்ட் இவங்க சொல்வது என்னன்னா, தூர்தர்ஷன் முதல் முதலாக ஆரம்பித்த போது 1965 வாக்குல எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்போ இந்த கலர் இருந்தது, ஆரஞ்சு கலர். இது காவி இல்லை, இது ஆரஞ்சு கலர் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஆனா ஒண்ணுங்க, மக்கள் என்ன கலரை ஒரு டிவி ஸ்கிரீன் கலரை பார்க்க போறாங்க. பெரும்பாலும் டிவியில நீங்க பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறம் அதிகமா இருக்கும், சிவப்புல எல்லோ இருக்கும். இப்போ நீங்க இந்தியா டுடே எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சிவப்புலயே ஆரஞ்சு கலர் இருக்கும். என்ன கேட்டீங்கன்னா இந்த டிவி இந்த இதுல இருக்கிற எக்ஸ்பர்ட்ஸோட வியூஸ் தான் நம்ம பார்க்கணும். அதாவது எல்லாருக்குமே என்னங்க முயற்சி, அதாவது வியூவர்ஸ் அவங்கள சேனல்லே பார்த்துட்டு இருக்கணும், அது கலர் காம்பினேஷன் எது சரியா இருக்குன்னு பார்ப்பாங்க. இதுல தூர்தர்ஷனோட ஒரு எக்ஸ்பெரிமெண்ட், இதை இவ்வளவு பெரிய இஷ்யூ பண்றதுக்கு எனக்கு ஒன்றும் புரியல. மம்தாவும் பண்ணாங்க, ஸ்டாலின், பல எதிர்கட்சிகள் சொல்றாங்க. இல்ல அதாவது காவி ஆரஞ்சு கலர் கிட்டே போகக்கூடாது இருக்கா? பல பேர் சொல்லுவாங்க ஆரஞ்சு டிஷர்ட் நல்லா இருக்கும்பாங்க, ஆரஞ்சு ஷர்ட்டு நல்லா இருக்கும்பாங்க. அதுக்குன்னு என்ன, அது பிஜேபி கலரா? காப்பி ரைட்டா இருக்குது உங்களுக்கு? கலர் கலருங்க. இப்ப பாருங்க, புது புது கார்லாம் வருது பாருங்க மாடல். சில கார்லாம் ஆரஞ்சு கலர்ல இருக்கும், அது உடனே பிஜேபி கலரா?
மாஸ்டர் சொல்றதுதான் வந்து இங்க கேக்குறாங்க தூர்தர்ஷன்ல அப்படின்ற மாதிரி விமர்சனம் வச்சுக்கிட்டு இருக்காங்க சார் திமுக.
ஏங்க அது பாருங்க, அது official channel, government of India channel. இப்போ கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா சேனல்ல இது அரசோட கண்ட்ரோல்ல தானே இருக்குது. இதுல என்ன இதுல ஒண்ணும் புதுசா ஒண்ணும் இல்லையே. அதுக்கு கலரை வச்சுட்டு பெருசா அவங்களுக்கு மேலிடத்துல இதை பத்தி இது பண்ணுவாங்கங்கிறது எனக்கு அவ்வளவு பெரிய இஷ்யூவா தோணலைங்க.
அதே மாதிரி தமிழுக்கும் தமிழ்நாட்டுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கல அப்படின்னு சொல்றாங்க. நிறைய தமிழ் வார்த்தைகளை வந்து சமஸ்கிருதமாவும் ஹிந்தியாவும் மாத்துறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டு வைக்கிறாங்க சார். உதாரணமா பார்த்தோம்னா வானொலி அப்படின்னு அந்த தூர்தர்ஷன் வானொலி அப்படின்றத வந்து ஆகாஷவாணி அப்படின்னு சொல்லிட்டு மாத்திட்டதாகவும், அப்புறம் டிடி பொதிகைன்றதை வந்து ஒரு சமஸ்கிருத வார்த்தையை வச்சு அதை மாத்திட்டதாகவும் இந்த மாதிரி பல குற்றச்சாட்டுகள் வச்சுட்டு இருக்காங்க. அப்போ தமிழ் மேல வந்து அவங்களுக்கு பெருசா ஈடுபாடு இல்ல, அதை வந்து மாத்தணும், தமிழ் மேல ஏதோ ஒரு வன்மம் இருக்கு மத்திய அரசுல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க சார்?
இல்லைங்க, இந்த போன தேர்தலில் இது ஒரு பெரிய பிரச்சார இஷ்யூவா இருந்தது. அதாவது பிரதமருக்கு தமிழ் மேல ஆசை இல்லை, தமிழ் மக்கள் மீதோ தமிழ் மொழி மீதோ தமிழ்நாடு மீதோ எந்த விதமான ஒரு பற்றே கிடையாது, எல்லாமே தேர்தலுக்காக செய்கிறாருன்னு குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க. ஆனா பிரதமர் என்னவோ பார்த்தீங்கன்னா எவ்வளவு தூரம் வந்தபோது என்ன சொன்னாரு, எனக்கு தமிழ் மொழி மேல எனக்கு அதிக பிரியம் இருக்குது, தமிழ் மொழி ரொம்ப ஒரு கலாச்சாரம் நிறைந்த ஒரு ஒரு இது அந்த மொழியை பத்தி அவ்வளவு பேசியிருக்காரு. இதை பாருங்க, தமிழை பத்தி வட இந்தியாவிலும் பேசுறாரு. என்னைக்கு மேனிஃபெஸ்டோ ரிலீஸ் பண்ணாரோ அன்னைக்கு தமிழை பத்தி நிறைய சொல்லியிருக்காரு. அதை தவிர்த்து பிஜேபியோட தேர்தல் பத்திரிகையிலும் மென்ஷன் பண்ணியிருக்காரு தமிழை பத்தி. ஏங்க தில்லியில போய் தமிழ் அவளை போற்றி பேச வேண்டிய என்ன கட்டாயம் இருக்குது? ஆனா மேனிஃபெஸ்டோ ரிலீஸ் பண்ணி பேசினாரு, எனக்கு தமிழ் தெரியலையேன்னு எனக்கு கஷ்டமா இருக்குதுன்னு சொன்னாரு. அதாவது பாருங்க, தமிழ்நாடுல ஒரு 50 ஆண்டு காலமா என்ன அரசியல்னா, எங்களுக்கு தான் தமிழ் பற்று இருக்குது, எங்களுக்கு தான் தமிழ் மேல ஒரு ஒரு வெறி இருக்குது, ஒரு பாசம் இருக்குது, ஒரு அன்பு இருக்குது, ஒரு கமிட்மெண்ட் இருக்குது, மத்த யாருக்கு கிடையாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன கேட்டீங்கன்னா அந்த மாதிரி இல்லைங்க. இல்லைன்னா ஒரு காசி தமிழ் சங்கமம், சௌராஷ்டிரா தமிழ் சங்கமம் இதெல்லாம் வச்சதே என்னன்னா, தமிழ் மக்கள் போய் வட இந்தியாவை பார்க்கட்டும், வட இந்தியா மக்கள் தமிழ் கலாச்சாரத்தை புரிஞ்சுக்கணும்னு. அந்த மேட்டர்ல எனக்கு என்னவோ ரொம்ப அரசியல் பார்த்தாலும் சரியா இருக்காதுங்க. ஆனா இவங்களுக்கு என்ன பயம் பாருங்க, திமுகவுக்கும் சரி தமிழ்நாடுல இருக்கிற ரீஜனல் பார்ட்டிஸ் எப்போதுமே பயம் என்னன்னா, இதை வச்சுதான் நம்ம மக்களை இது பண்ணிட்டு இருக்கோம், அட்ராக்ட் பண்ணிட்டு இருக்கோம், அதனால நம்ம இதை விட்டுறக்கூடாது, இது மக்கள் வந்து மாறிட்டான்னா. ஏன்னா எப்போதுமே திமுக போல கட்சிகளுக்கு என்ன பயம், இந்த மாதிரி பிரதமர் வந்துட்டே போவாரு, அடுத்த 1.5 வருஷத்துல தமிழ்நாடு தேர்தல் வரப்போகுது, இவர் நிறைய வந்துட்டே இருந்தாருன்னா முள்ள அவர் மேல கோபம் குறைஞ்சிருமோ.
ம்.
ஏன்னா இந்த கோபத்தை ஏற்படுத்தி வச்சிருக்கிறது திமுக தான். ஏதோ அவர் ரொம்ப பொல்லாத மனிதர் மாதிரியும், அவரால் நாட்டுக்கு ரொம்ப இதா ஏற்பட்ட மாதிரியும், அவர் தமிழ்நாட்டுக்கு எதிர்த்து இருக்கிற மாதிரி ஒரு பிரச்சாரம் தொடர்ந்து பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
ஆனா மக்கள் நேரடியா பிரதமரை பார்க்கும் பொழுது, அவர் பேசுவதை கேட்கும் பொழுது அவங்களுக்கு என்ன தோணுது, இவரை பார்த்தா அவ்வளவு மோசமா இல்லையே இவங்க சொல்ற மாதிரி, எத்தனை தடவை வந்துட்டு போயிட்டாரு.
ம். ம்.
இதுல வேற ஒண்ணும் இல்லைங்க யுவஸ்ரீ, 2026 தேர்தல் ஆட்சி இப்போ ஜூன், மே, ஜூன்லாம் வந்துருச்சுன்னா ஆட்சி இன்னும் 2 வருஷத்துல நடக்க போகுது.
கண்டிப்பா சார். ம். ம்.
இந்த 2 வருட காலத்துக்குள்ள இது நடக்கும்போது பாத்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன வருது, பிரதமர் திருப்பி திருப்பி வருவாரு, அது கட்டாயம்.
ம்.
கட்டாயம் தான் வருவாரு. பிஜேபியோட இது குறையவே குறையாது தமிழ்நாடு பொறுத்து மட்டும், அது அதிகமாயிட்டே தான் போகுது.
ஆனா என்ன சொல்றாங்க அப்படின்னா, கடந்த ஆண்டு தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் பிரதமரோட வருகை என்பது குறைஞ்சிருச்சு. தேர்தலுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த பிரச்சாரம் பண்ற அந்த டைம்ல வந்தாரு, அதுக்கப்புறம் குறைஞ்சிருச்சு அப்படின்றாங்க. அதே மாதிரிதான் இந்த வாட்டியும் ஆகும். தேர்தலுக்கு முன்னாடி நிறைய பிரச்சாரம் பண்றதுக்கு ரோட் ஷோக்கெல்லாம் வருவாரு, அதுக்கப்புறம் வரமாட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
அது சரிங்க, ஒரு பிரதமருக்கு எத்தனை வேலை இருக்குது சொல்லுங்க, தேர்தல் முடிந்த பிறகு அது ஒண்ணு இருந்தும் அவர் நிறைய தரம் வந்திருக்காரு. நீங்க பாத்தீங்கன்னா, ஏன்னா இவங்களே போய் கூப்பிட்டுட்டு வந்தாங்களே கேலோ இந்தியாவுக்கு, எதுக்கு போய் கூப்பிட்டு வந்தாங்க அவரை? ஒரு தரம் நம்ம முதல்வர் ஸ்டாலின் பார்த்து கூப்பிட்டாரு. பிறகு நம்ம அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் டெல்லி போய் அவரை சந்திச்சு நீங்க வரணும்னு கூப்பிட்டாரு. இங்க பாருங்க, இதுல என்னன்னா, இதுல உள்ளுக்குள்ள என்ன கேட்டீங்கன்னா எவ்வளவு சீட்டு யார் ஜெயிச்சாலும் சரிங்க, தமிழ்நாடு கட்சிகளுக்கு அதிமுக இருக்கட்டும் திமுக இருக்கட்டும், பிஜேபி நம்ம ஸ்பேஸை பிடிச்சிருவாங்களோ, நம்மளை எப்படியாவது இது பண்ணிடுவாங்களோ, பிரதமர் திருப்பி திருப்பி வர ஆரம்பிச்சு என்ன ஆகும்? இப்ப பாருங்க, அண்ணாமலை திருப்பி ஒரு பதயாத்திரை ஆரம்பிக்கலாம்னு எல்லாம் பேச்சு வருது. இப்ப அடுத்த வருடம் வந்துன்னா திருப்பி மாஸ் கான்டாக்ட் ஆரம்பிச்சிருவாரு. இந்த பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டிங்கிறது நிற்காதுங்க, அது திருப்பி திருப்பி நடந்துட்டே இருக்கும். ஸோ அப்படி திருப்பி திருப்பி நடக்காச்சுன்னா நமக்கு என்ன ஆகும்? ஏன்னா பாருங்க, திமுகவோட அரசியலை பொறுத்த மட்டும் அதிமுக அரசியல் மட்டும் புதுசா என்ன இருக்குதுங்க? புதுசா ஒண்ணுமே இல்லைங்க. நாங்க தான் இருக்கோம், நாங்க தான் இருக்கோம், நாங்க தான். இப்ப பாருங்க, இப்ப இது பாராளுமன்ற தேர்தல். இந்த பாராளுமன்ற தேர்தலில் இப்ப எதிர்கட்சிகளுக்கு ஒண்ணுமே இல்லாம போச்சு வச்சுக்கோங்க. திருப்பியும் மீண்டும் மோடி அங்க பிரதமர், திருப்பி நீங்க டீல் பண்ணணும். அடுத்த 2 வருஷமும் நீங்க தானே டீல் பண்ணணும் அவங்களோட.